ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Dhivyawithpandi channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பழைய சாதத்தை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்ம பழைய சாதத்தில் வடகம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். பழைய சாதம் வந்து நிறைய வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பழைய சாதத்தை நல்லா தண்ணி வடிச்சிட்டு இறுக்கமாக புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதில் மிளகாத்தூள், சீரகம், உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து அரைச்சி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து மொறு மொறுன்னு ஒரு நல்ல அப்பளம் பதத்துக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் காய வச்சு எடுத்துக்கணும். நல்லா காஞ்சு மொறு மொறுன்னு நல்லா அப்பள பதத்துக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு இந்த மாதிரி வச்சுக்க முடியும். நான் வந்து நிறைய சாதம் வேஸ்ட்டாக போகும் அப்படிங்கிறதுனால நான் இருக்கிற எல்லா சாதத்தையுமே போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்பளமாக எடுத்து பாக்ஸில். நீங்கள் வந்து 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நல்ல வெயிலில் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். நான் இப்போ காய வச்ச மாதிரியே. அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா செம்மையான அப்பளம் ரெடி. நான் இப்போ ரியாக்ஷன் கொடுப்பேன். அது எதுக்குன்னா சூடாக இருக்குது, சூடோட வாயில் போட்டேன், அதனால தான் வேறு லெவலில் இருந்துச்சு அப்பளம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த வீடியோஸ் பார்த்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுற எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.